கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அவங்க தம்பி ராகுலுக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அண்ணனுக்கு விருப்பமே இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போய் வந்து கௌதம் கிட்ட வந்து பேசுகிறாப்புல அவங்க தம்பி. அண்ணா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லாத இந்த கல்யாணத்தை நான் நடத்திக்கவும் விட மாட்டேன், இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்னு அதிரடியாக சொன்னோன்னே ரா கௌதம் வந்து கோவப்படுறாங்க. தேவையில்லாத விஷயத்தில் வந்து பேசாத அப்படின்னு சொன்னோன்னே, சரி இதான் உங்கள் முடிவா அப்படின்னு கேட்க, ஆமாம் இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொன்னோன்னே, இவங்ககிட்ட பேசி இனிமேல் வேலை கேட்காது, நம்ம வந்து அந்த மதுமிதா கிட்டே போய் பேசுவோம் அப்படின்னு அவங்க யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து முதல்ல தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவை வந்து வர சொல்லிடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ராகுல் வந்து கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உட்காருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு கொஞ்சம் வந்து திமிராவே பேசலாம், அப்போ தான் இவங்களோட வந்து நல்ல குணம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணலான்ட்டு செக் பண்ணுறாப்புல. இங்கே பாருங்கள், உங்களை பற்றின விஷயம் எனக்கு எல்லாமே தெரியும், என் அண்ணனை வந்து நீங்கள் வந்து வெறும் பணத்துக்காக தானே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ராகுல் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் அப்படிலாம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் ஆசைலாம் விருப்பம்லாம் கிடையாது, ஏ ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து நிச்சயம் பண்ணதுனால தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், இப்போவும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கூட கிடையாது, இப்போயே வேணும்னா சொல்லுங்கள், கல்யாணத்தை நான் நிப்பாட்டிக்கிறேன், ரெடியாக தான் இருக்கேன், அப்படி ஒன்றும் நான் வந்து என் குடும்பத்தோடு நான் மட்டுக்கும் கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே கால் மேலே கால் போட்டிருந்ததை எடுத்துகிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு, அண்ணி தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க, சும்மா வந்து ஏதோ ரெண்டு பேருக்கும் வந்து விருப்பம் இல்லாமல் வந்து கல்யாணம் நடக்குதே அப்படிங்கிறதுக்காக வந்து நான் பேசி பார்த்தேன் தவிர மற்றபடி நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துலேயே எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு உங்களை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சந்தோஷ் அபர்ணா க கௌதம் இருக்காங்க. ஓடி வந்து கௌதமை வந்து கட்டி பிடிக்கிறாப்புல ராகுல், என்ன ஆச்சுரா அப்படின்னு சொன்னால், இப்படிப்பட்ட அண்ணி எனக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், ஆனால் நீ ரொம்ப லக்கி அப்படின்னோடனே, என்னடா சொல்கிற, இப்போ தான் மொதல் டைம் மீட் பண்ணிட்டு வர, அதுக்குள்ளே வந்து உனக்கு வந்து மதுமிதாவை வந்து புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னா, ஆமாம் நிச்சயமாக, இதில் என்ன ஒரு வார்த்தை சொன்னாலும் அவங்க வந்து ஒரு மீட்டிங்காக இருந்தாலும் அவங்க வந்து நல்லவங்கங்கிறத வந்து இதுக்கு மேலே தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாப்புல ராகுல். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வீட்டில் வந்து மதுமிதா வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறப்ப வந்து என்ன விஷயமா ஒரு தம்பி வந்து மீட் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறப்ப வந்து மதுமிதா வந்து அவங்க தங்கச்சிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இப்படிலாம் கேட்டாங்க அப்படின்னோடனே, இது என்ன புது பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து கௌதம் வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ வந்து எதுவுமே பேசாமல் வந்து மௌனமாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து இங்கே அதித்தி வந்து ஃபோனை எடுத்துகிட்டு வந்து, அக்கா மாப்பிள்ளை பேசுகிறாங்க பேசு பேசு அப்படின்னு சொல்கிறப்ப எது மதுமிதாவும் அமைதியாக இருக்காங்க. அந்த மௌனத்திலேயே வந்து ரெண்டு பேரும் வந்து மனசார வந்து பரிமாறிக்கிறாங்க ரெண்டு பேரும். அது செம எமோஷ்னலாக காமிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி என்ன எப்படி இருக்க அப்படின்னு கௌதம் பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னே சந்தோஷப்படுறாங்க. அதோட முடியுது.